Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். சம்மர் வெக்கேஷன் ஆல்மோஸ்ட் இங்கே வந்து முடிய போகுது. ஸ்கூல்ஸ்லாம் திறக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பிஸியாக ஓடிட்டு இருக்கு. நீங்களாமும் அப்படி தான் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோம் டூர். அமெரிக்காவில் நாங்கள் வந்து ஒரு வீடு பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அந்த வீடு தான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடு வந்து ஒரு ஓப்பன் ஹவுஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஃப்ரெண்டுக்காக போயிருந்தோம். பட் அந்த வீடியோ நாங்கள் எடுத்ததுனால சரி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு போடுறோம். ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய போர்ச் மாதிரி இருந்தது. ஒரு டீசன்ட் சைஸ் போர்ச். இப்போ வந்து நிறைய வீடுகளில் வந்து போர்ச் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் டே இதில் வந்து இந்த சைஸே வந்து நல்லா அழகாக தான் இருந்தது. ஸோ உள்ளே என்டர் பண்ண உடனேயுமே ஒரு வாக்வே அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருந்தாங்க. ரெண்டு door side by side left hand சைடில் இருந்தது. ஒன்று வந்து ஒரு சின்ன கோட் கிளாசெட் மாதிரி இருந்தது லிவிங் ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி. இன்னொரு டோர் வழியாக நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து பேஸ்மெண்ட்டுக்கு வந்து போச்சு. இது வந்து பேஸ்மெண்ட்டோட இருக்கிற ஹவுஸ் தான். ஸோ இந்த பேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபினிஷ்ட் பேஸ்மெண்ட்டு. டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டால் டோர்ஸ் போட்டிருந்தாங்க. சீலிங்குமே வந்து நல்ல டென் ஃபுட் சீலிங் இருந்தது இந்த வீட்டில். ஸோ பேஸ்மெண்ட் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபினிஷ்ட் பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வீடு இந்த ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா பயங்கர எக்ஸ்பென்சிவ் ஆகிடும். ப்ளஸ் உங்களுக்கு அந்த ஃபினிஷ்ட் லிவபிள் ஏரியா ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக வீட்டோட டாக்ஸுமே வந்து பயங்கரமாக கட்டுவீங்க. ஸோ யூஸ்வலாகவே வீடு வாங்கும் போது அன்ஃபினிஷ்ட் பேஸ்மெண்ட்டாக வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து few years down the lane தான் வந்து யூஸ்வலாக மக்கள் வந்து ஃபினிஷ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பேஸ்மெண்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லலாம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஸ்லோப் இருக்கிறதுனால ஜார்ஜியால பேஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் பேசிக்லி வந்து பேஸ்மெண்ட் ஆயிட்டு மேலேருந்து வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படி கட்டுற மாதிரி நிறைய ஹவுசஸ் இருக்கும். Because அந்த ஸ்லோப்பை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட்லேருந்து நீங்கள் வந்து வெளியிலையும் போய்க்கலாம். அதுக்கு தான் பேக்யார்டோட டோர் இருக்கு. ஸோ பேக்யார்டு வந்து ஒரு சின்ன பேக்யார்டு தான். நான் மாடியிலேருந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். நாங்கள் இங்கே வந்து ஓப்பன் பண்ணி வெளியில போகல, because அங்கே எப்படி இருக்கும்னு தெரியாதனால நாங்கள் வெளியில போகல. ஸோ இங்கே வந்து வா முதல்ல உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு ரூம் அண்ட் பின்னாடி ஒரு ரூம் வந்து நீங்கள் தாராளமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். அவங்க மேலே வந்து கொஞ்சம் இன்சுலேஷன் போட்டு வச்சிருந்தாங்க. பட் நீங்கள் வந்து இதை ஃபினிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து இன்சுலேஷன்லாம் வந்து இன்னும் ப்ராப்பராக பண்ணி ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த ஊரில் எப்போவுமே இந்த மாதிரி பேஸ்மெண்ட் ஹோம்ஸோட வீடு வாங்குனீங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்ல வந்து ப்ரீ பிளம் பண்ணி வந்து முக்கால்வாசி வீடு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டிக்கிறதுனா கட்டிக்கலாம். அந்த மாதிரி வந்து இல்லை கிச்சனுக்குமே வந்து சம்டைம்ஸ் நீங்கள் வேணும்னா ப்ரீ பிளம் பண்ணி வாங்கிக்கலாம். அது நீங்கள் கட்டும் போது வந்து அந்த பில்டரோட நீங்கள் அவங்க கொடுக்குற ஆப்ஷன்ஸ் வச்சு நீங்கள் வந்து உங்களோட பட்ஜெட் பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி வேணுமோ பார்த்துக்கலாம். அண்ட் பேஸ்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பேஸ்மெண்ட்டோட வீடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் நீங்கள் வந்து டீஹியூமிடிஃபயர் போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா டெஃபினட்டாக மோல்டு இஷ்யூஸ் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால வந்து இந்த இந்த மாதிரி பேஸ்மெண்ட்டோட நீங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க வந்து கரெக்டாக கொஞ்சம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து டிசைட் பண்ணணும். Because twenty four cross seven dehumidifier use பண்றீங்க அப்படின்னா அப்போ வந்து அதுக்கு உண்டான காஸ்ட் அண்ட் பேஸ்மெண்ட் வந்து பேஸ்மெண்ட் அப்படின்னா நீங்க அதையுமே மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அந்த பேஸ்மெண்ட்டோட மெயின்டெனன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து வீடு செலக்ட் பண்றது பெட்டர். நிறைய இடத்துல வந்து உங்களோட பேக்யார்டு வந்து இந்த பர்டிகுலர் பேக்யார்டு பார்த்தீங்கன்னா அழகா ஸ்லோப் டவுன் ஆயிடுச்சு. அதனால த இங்க மழை நல்லா பெஞ்சா கூட தண்ணி வந்து அந்த சைடு போயிடும். பட் சில பேஸ்மெண்ட் வீடுகள்ல எங்களோட ஒரு சில இந்த எங்களோட கம்யூனிட்டிலேயே ஒரு சில பேர்கிட்ட இருந்து நாங்க வர கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட பேக்யார்டு வந்து டுவர்ட்ஸ் the house வந்து எங்களுக்கு வந்து ஸ்லோப் டவுன் ஆகுறதுனால மழை பயங்கரமா பெஞ்சுது, பயங்கர ஃப்ளட் ஆச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ள பேஸ்மெண்ட்ல தண்ணி வந்ததுங்கிறது நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஸோ நீங்க வீடு இங்க பாக்குறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு பாருங்க. ஸோ இங்க வந்து பேஸ்மெண்ட்ல இருந்து இப்ப வந்து இந்த ஸ்டெப்ஸ் மூலமா நம்ம வந்து மாடிக்கு போக வேண்டியதுதான். அண்ட் இந்த பேஸ்மெண்ட்டோட ஸ்டெப்ஸுமே உங்களுக்கு வந்து அன்பினிஷ்டா தான் இருக்கும். பட் இந்த பேஸ்மெண்ட்ல நாங்க இது பண்ணது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கான்கிரீட் ஃபினிஷ் வந்து அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. பில்ட் குவாலிட்டி வந்து ரொம்பவுமே கம்பேரிட்டிவ்லி எங்களுக்கு வந்து இங்க பில்ட் குவாலிட்டி வந்து இந்த பர்டிகுலர் பில்டர் கிட்ட வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி மாடல் ஹோம்ஸ் பாக்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஹவுஸ் வந்து வச்சிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே ப்ரீ பில்ட் ஆன ஹவுஸ். ஸோ அது வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். ஸோ இப்போ அந்த பேஸ்மெண்ட்லேருந்து வெளியில வந்த உடனேவும் ஒரு சின்ன டைனிங் ஸ்பேஸ் மாதிரி இருக்கு. அதுதான் வந்து அந்த ஏரியால இருக்கக்கூடிய எய்தர் இந்த ஏரியாவை நீங்க டைனிங் ஸ்பேஸா வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சன் பக்கத்துல எனக்கு தெரிஞ்சு அங்க எதுவுமே டைனிங் ஸ்பேஸ்னு இல்லை. ஸோ இதுதான் இந்த இந்த இடத்துல இருக்கிறது வந்து டைனிங் ஸ்பேஸா நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா லிவிங் ரூம் வந்து வந்துடுறோம். நேர லிவிங் ரூம் வந்த உடனே அங்க வந்து ஃபயர் பிளேஸோட இருக்கு. இந்த பர்டி இப்போ இருக்கிற ப்ரெசென்ட் ஹோம்ஸ்ல வந்து ஃபயர் பிளேஸ் வந்து சில இடங்கள்ல தான் கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல fire place is an upgrade. So அதனால நீங்க வந்து பில்டர் கிட்ட போய் பேசும்போதே வந்து அதை பத்தி ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இது பண்ணுங்க. ஸோ இங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா அழகா வந்து ஒரு டோர் வச்சிருக்காங்க. அந்த டோர்ல இருந்து நேரா வந்து போர்ச்சுக்கு வந்து நம்ம போயிடலாம். உடன் போர்ச் தான் இருக்கு. ஸோ நீங்க இந்த போர்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கேருந்து பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களோட பேக்யார்ட் ஸ்பேஸ் தெரியும். பேக்யார்டு வந்து ரொம்ப சின்ன பேக்யார்டு தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன பேக்யார்டு. ஒரு விதத்துல பேக்யார்ட் சின்னதா இருந்தது அப்படின்னா மெயின்டைன் பண்றது வந்து உங்களுக்கு ஓகே தான், ஈஸியா தான் இருக்கும். பட் கார்டனிங் அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நீங்க இந்த போர்ச் ஏரியால அங்கதான் பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வீட்டோட சைட்ல வந்து ஸ்பேஸ் இருந்ததுன்னா அங்க பண்ணிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி போர்ச் இருக்கும் போது இதுல இருக்கிற அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சுத்தி வந்து நெட் போட்டுட்டீங்கன்னா, அதாவது ஸ்கிரீன் போட்டுட்டீங்க அப்படின்னா அழகா ஸ்கிரீன் போர்ச் மாதிரி போர்ச் மாதிரி மாறிடும். அண்ட் இங்க வந்து உங்களுக்கு நிறைய வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமும் இருந்தது. அதாவது அவங்க வந்து பிளக் பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் மேல வந்து லைட்ஸ் எல்லாமும் இருந்தது. பிளஸ் உங்களுக்கு ஒரு ஃபேன் வைக்கிறதுக்குமே அவங்க வந்து அவங்க ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்க ஒரு ஃபேன் கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த லிவிங் ரூமோட அதர் எண்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கிச்சன் இருந்தது. கிச்சன்ல வந்து I think it was quartz counter டாப்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபார்ம் ஸ்டைல் சிங்க் வந்து போட்டிருந்தாங்க. ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் தான் இருந்தது. பட் it's form ஸ்டைல்னு வரும்போது சிங்கிள் சிங்க் தான், டிவைடட் கிடையாது. ஸோ இந்த வீட்டில் வந்து கிச்சனைட் அப்ளையன்சஸ் தான் இருந்தது. கிச்சனைடோட வெண்ட் இருந்தது, ஸ்டோவ், அப்புறம் டிஷ் வாஷர், அப்புறம் டபுள் அவன் அண்ட் மைக்ரோவேவ் இதுதான் இருந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனைடோட அந்த இதுக்கு பக்கத்தில் வந்து பாட்ஸ் அண்ட் பேன்ஸ் ட்ராயர் அடியில் வந்துருது. அண்ட் ட்ரா எல்லாமுமே வந்து நல்லா இருந்தது. நல்ல இந்த குவாலிட்டி வைஸ் வந்து இந்த ட்ராஸ் எல்லாமே வந்து அப்கிரேடட் ட்ராஸ் மாதிரி இருந்தது. பட் நீங்கள் ஜென்ரலாக வந்து அப்கிரேட் பண்ணாமல் வீடு வாங்குனீங்க அப்படின்னா வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வந்து உங்களுக்கு ட்ராஸ் இருக்குமாங்கிறது தெரியாது. ஸோ நீங்கள் பைசா உங்களோட பட்ஜெட் பொறுத்து தான் எல்லாமே இருக்கும். ஸோ பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கபோர்டோட டெப்த் எல்லாம் வந்து நல்ல டெப்த் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ வாக்கின் பேண்ட்ரின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன பேண்ட்ரி தான். பட் it's it's like உங்களுக்கு வந்து நல்ல டீசென்ட் சைஸ். அண்ட் அது உள்ளுக்குள்ளே போனாலுமே உள்ளுக்குள்ள வரைக்கும் வயர்ட் ரேக்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம இந்த வயர்ட் ரேக்ஸில் வந்து நமக்கு எஸ்பெஷலி இந்த மாதிரி பேண்ட்ரி இருக்கிறது வந்து என்றைக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல் தான். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வரக்கூடிய ஏரியா. ஸோ ஃப்ரிட்ஜ் வந்து அவங்க ஆஃபர் பண்ணல, நீங்கள் தான் ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து மைக்ரோவேவ்க்கு மேலே வந்து ஒரு காஃபி ஆஃபீஸ் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. அது நீங்கள் காஃபி இந்த ஏரியாக்காக கூட வச்சுக்கலாம். ஸோ அங்கேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து there is a guest bedroom. Right சைடில் நம்ம என்டர் பண்ணி வரோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூம் இருந்தது. இந்த பெட்ரூமில் வந்து யூஸ்வலாக கீழே இருக்கிற பெட்ரூம்ஸில் வந்து ஃபுல் பாத் ஒரு கீழே இருக்கிற இடத்துல வந்து ஃபுல் பாத் இருக்குமாங்கிறது தெரியாது. இது வந்து இந்த பெட்ரூம்ல இருக்கிற ஒரு சின்ன கிளாசெட் மாதிரி இருக்கு. It's is a decent size closet. நிறைய இடங்கள்ல இவ்வளோ நல்ல கிளாசெட் நான் பார்த்ததில்ல. அழகா டபுள் டோர் போட்டே கிளாசெட் கொடுக்குறாங்க அப்படின்னா நல்ல பெரிய கிளாசெட் தான் for a guest bedroom. So இங்கே இருக்கிற இந்த ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்ம இந்தியாலெல்லாம் நிறைய வீடுகள்ல இருக்கும்ல, இந்த மாதிரி இந்த யூஎஸ்ல நான் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கும், பட் வீடு பில்ட் பண்ணும்போது நான் இந்த ஆப்ஷன் நான் பார்த்ததில்ல. ஸோ இது வந்து நீங்க பெட்ரூம் வழியாவும் உள்ள போகலாம். நான் சொன்ன மாதிரி அந்த வெளியிலேருந்து, அதாவது லிவிங் ரூம்லேருந்து நம்ம வெளியில வரும்போதும் நீங்க வந்து அப்படியே அந்த ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த டோர் வேணுமோ நீங்க லாக் பண்ணிட்டு இன்னொரு டோர் யூஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஸோ இதுல வந்து ஒரு வேனிட்டி வச்சு ஒரே ஒரு சிங்க் வச்சு அண்ட் ஷவர் பாத் டப் போட்டு டப்போடு கொடுத்துருந்தாங்க. சில இடங்கள்ல நீங்க இதை வாக்கிங் ஷவரா கூட மாத்திக்கலாம் எக்ஸ்ட்ராவா இது கொடுத்தீங்கன்னா. அடுத்து இப்போ வந்து கராஜ். கராஜ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹைட்டோட இருக்கிற கராஜுங்க. சீலிங் வந்து செம்ம ஹைட்ல இருந்தது. நிறைய இடத்துல கராஜ் வந்து ஓப்பன் பண்ண உடனே அப்படியே போற மாதிரி நாங்க இப்போ ரீசெண்டா நிறைய வீடுகள் பார்த்தோம். இந்த வீட்டுல வந்து அந்த மாதிரி இல்லை, அழகா ஒரு மூணு நாலு ஸ்டெப் நம்ம இறங்கி தான் வரோம், which in itself is a very good thing.
ஆ ஏன்னா உங்களுக்கு தப்பி தவறி வாட்டர் வந்து மழை பெஞ்சு உள்ள வந்தா கூட நம்ம வீட்டுக்குள்ள டக்குன்னு தண்ணி வந்துராது. இங்க வந்து டேங்க்லெஸ் வாட்டர் ஹீட்டர் வந்து அவங்க புரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அம் இப்ப நெறைய இப்ப இருக்கிற நியூ பில்ட் ஹவுசஸ் எல்லா இடத்துலயுமே வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங்குமே வருது. அது ஆட் ஆனா என்னன்னு தெரியாது. பட் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நெறைய பில்டர்ஸ் கிட்ட வந்து அது வந்து அ அட்லீஸ்ட் அந்த போர்ட் வந்து அவங்க வந்து உள்ளேயே வந்து குடுத்துடுறாங்க. Because இப்ப எல்லாருமே நெறைய இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்றதுனால. ஸோ நான் காமிச்ச ரெஸ்ட் ரூம் இதுதான். ஸோ இப்போ எல்லாம் இந்த ரெஸ்ட் ரூம் அண்ட் இந்த கெஸ்ட் பெட்ரூம் முடிச்ச உடனேவும் ஆம், இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இங்கேருந்து நம்ம நேராக நடந்து போனோம் அப்படின்னா அடுத்து மாடிக்கு தான் போகிறோம். ஸோ அந்த ஃபோயர் வழியாகவே நடந்து வந்தோம் அப்படின்னா மாடிக்கு போகிறோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிறது வந்து இதில் வந்து மாடியில தான் இருக்குது. பட் நீங்கள் பேரண்ட்ஸ்லாம் வந்து வச்சுருக்கீங்க, உங்கள் பேரண்ட்ஸ்லாம் அடிக்கடி விசிட் பண்ணுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, இல்லை இங்கேயே உங்களோட ஸ்டே பண்ணுறாங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரூம் வந்து அவங்களால தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஏன்னா வித் ரெஸ்ட் ரூமோட வரதுனால. ஸோ இங்கே மேலே ஏறி வந்தோடனே ஒரு நல்ல ஃபோயர் ஸ்பேஸ் இருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு மீடியா ரூம் மாதிரி கூட வச்சுக்கலாம். அடுத்து இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்கு. இந்த பெட்ரூமோட வந்து ஒரு அட்டாச்சு கிளாசெட் இருந்தது. இந்த பில்டர் கிட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த கிளாசெட்ல இந்த ஒரு கிளாசெட்ல which is facing towards the front of the house அவங்க வந்து அழகா ஒரு விண்டோ மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதுவுமே நல்லா வந்து ஆம், ஆம், இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு வந்து அதாவது ஏரியா ஆக்கிறதுக்கு வந்து ரொம்ப வசதியா இருக்கும். அண்ட் இங்க வெளியில வந்த உடனேவும் ஒரு லினன் கிளாசெட் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் ஆம், அந்த ஃபோயர் தாண்டி லெஃப்ட் சைடு வந்தோம் அப்படின்னா ஒரு ரெஸ்ட் ரூம் வச்சிருந்தாங்க. இதுதான் வந்து காமன் ரெஸ்ட் ரூம். இந்த இந்த ஃப்ளோர்ல வந்து ரெண்டு பெட்ரூம் அண்ட் ஒரு ஒரு ரெண்டு கெஸ்ட் பெட்ரூம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி இருந்தது. கெஸ்ட் இல்லைன்னா கிட்ஸ் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு கெஸ்ட் பெட்ரூம். இதுல வந்து ஒரு டீசென்ட் சைஸ் கிளாசெட் இருந்தது. வாக்கின் கிளாசெட்னு சொல்ல முடியாது, பட் அந்த கிளாசெட்டுமே நல்ல டீசென்ட் சைஸ் தான். அந்த மாதிரியான கிளாசெட் இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து ரெண்டுமே இருந்தது. அண்ட் இந்த கெஸ்ட் பெட்ரூம்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லாண்ட்ரி ரூம் வந்து கொடுத்துருந்தாங்க. லாண்ட்ரி ரூம் வந்து கொஞ்சம் குட்டியாக தாங்க இருந்தது. ஸோ பக்கத்து பக்கத்தில் லாண்ட்ரி வச்சுட்டு ஆப்போசிட் சைடில் வந்து சிங்க் இருந்தது. எனக்கு ரொம்ப ஆடாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதவு திறக்கும் போது நேராக வந்து அந்த சிங்க்கில் வந்து பயங்கரமாக இடிச்சிட்டே இருந்தது. ஸோ கதவை வந்து நம்மளால ஃபுல்லாக திறக்கவே முடியாது. ஸோ ரொம்ப கிராம்ப்டாக இருக்கும் இந்த லாண்ட்ரி ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த இது வந்து போடணும்னு அவசியம் கிடையாது. சிங்க் வந்து நமக்கு போடணும்னு அவசியம் கிடையாது. வேணா சிங்க் இல்லாமல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் சொன்ன ஒரே ஒரு common rest room for that entire floor. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நேராக மாஸ்டர் ரெஸ்ட் ரூம்க்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இங்கே மா இந்த செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம்க்கும் சேர்த்து இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் அண்ட் ஒரு சிங்க் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த ரெஸ்ட் ரூம்க்கு வந்து ப்ராப்ளம் தான் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து ஒரு டீசென்ட் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வந்து பேக் யார்டு, அந்த பேக்ல வந்து அந்த உட்டட் பேக் வந்து நீங்கள் பார்த்தீங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. உட்டட் பேக் யார்டு நல்ல வியூ வந்து சூப்பராக இருந்தது. அண்ட் ரெஸ்ட் ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஃபுல்லாக டைல்ஸ் போட்டுட்டு அழகாக வந்து ஒரு இந்த ஷ டப்பும் அட்டாச் டப்பும் வச்சிருக்காங்க. சோக் பண்றதுக்கு டப்பும் இருக்கு. அண்ட் வாக்கின் ஷவர் வச்சுட்டாங்க. இது வந்து தனியா பாட்டி ஸ்பேஸ் வந்து தனியா டோரோட இருக்கு. அண்ட் இந்த ஷவருக்கு ஆப்போசிட்ல வந்து ரெண்டு வேனிட்டி, ரெண்டு சிங்க் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம்ல ரெண்டு சிங்க் வந்துடும். இது வந்து ஒரு டீசன்ட் சைஸ் மாஸ்டர் கிளாசெட்டுங்க. நிறைய மாஸ்டர் கிளாசெட்ஸ் வந்து கண்ணா பின்னான்னு இருக்கும். அதுக்கு இவங்களோட இதில் வந்து இந்த மாஸ்டர் கிளாசெட் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ இதுதான் நாங்கள் வந்து போய் விசிட் பண்ண ஒரு ஹவுஸ். ஸோ அமெரிக்காவில் இருக்கிற ஒரு வீடு வந்து உங்களுக்கு ஜஸ்ட் சுற்றி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காம நம்ம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.